இல்ல எனக்கு புரியல, எதுக்கு இப்படி ஆளாளுக்கு kavundampalaym படத்தை போட்டு ட்ரோல் பண்றீங்க?
ரொம்ப ரொம்ப டீப்பான கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்குறீங்க. ஐ மீன் எதுக்கு ஞாபகப்படுத்துறீங்க? என்ஜாய் பண்ணலாம் நீங்கள் வேறு.
இந்த படத்துல உங்களுக்கு என்ன இல்லைன்னு சொல்லுங்க. ஆக்ஷன் வேணுமா? அண்ணன் சும்மா துரத்தி துரத்தி அடிக்கிற பல சண்டை காட்சிகள் இருக்கு.
எதை வச்சு அப்படி முடிவு பண்ண?
லவ் வேணுமா? சும்மா காதல் ரசம் ஆளுக்கு ஒரு லோட்டா அள்ளி குடிக்கிற அளவுக்கு ஜிவிஎம் மணிரத்னம் படத்தெல்லாம் ஓரம் கட்டுற அளவுக்கு ஒரு காதல் கதை இருக்கு.
அதுக்கெல்லாம் தெம்பில்ல, விட்டுடுங்க.
சென்டிமெண்ட் நம்மளும் கூட சேர்ந்து குமுறி குமுறி அழுற அளவுக்கு சென்டிமெண்ட்டும் இருக்கு.
நீ கில்லாடி. எங்க அப்பாவை மட்டும் இல்லை, என்னையும் எல்லார் முன்னாலேயும் அழ வச்சுட்ட. நீ ஜெயிச்சிட்ட. நான்
அப்புறம் ட்விஸ்ட்டை பத்தி சொல்லியே, இந்த படத்துல ஒரு ட்விஸ்ட் இருக்கும் பாருங்க. லோகேஷ், நெல்சன், விபிலாம் என்னதை ட்விஸ்ட் வைக்கிறாங்க. அண்ணனை பார்த்து ட்விஸ்ட்னா அது எப்படி வைக்கணும்ன்றத கத்துக்கோங்க. இந்த படத்துல இருக்க ட்விஸ்ட்லாம் சத்தியமா யாராலையுமே கெஸ் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும்.
அது ஆரம்பத்துல இருந்து இருக்கு, நான் தான் அதை எஸ்டாப்ளிஷ் பண்றது இல்ல.
சாங்ஸ்க்கு குறை வைக்காம ஒரு ரொமான்டிக் சாங், ஒரு சென்டிமெண்ட் சாங்னு வெரைட்டி வெரைட்டியா பிரிச்சு கொடுத்துருப்பாரு.
உங்க வீட்டு ஜாய் எங்க வீட்டு ஜாய் இல்ல, என் ஜாய்.
அதுவும் டார்க் காமெடி தரன்ற பேர்ல இந்த படத்துல போட்டு விட்டுருக்க காமெடி ட்ராக்லாம் பார்க்கும்போது
ஆரம்பிச்சுட்டாங்களே ஆரம்பிச்சுட்டாங்களே.
இப்படி பர்ஃபெக்ட் கமர்ஷியல் படமா எடுத்து நம்மளுக்கு செம்ம ட்ரீட் கொடுத்துருக்க இந்த படம் எப்படி மக்களுக்கு பிடிக்காம போச்சு?
No. Cool down, cool down, cool down.
இந்த படத்துக்கு எதுக்கு தியேட்டர்ல ஷோ தரலன்னு தெரியலையே. புரிஞ்சு போச்சு, நெப்போட்டிசம். எங்க எங்க அண்ணன் படம் 100 நாளைக்கு மேல ஓடி வசூல் சாதனை பண்ணி பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சு ஒரு பர்ஃபெக்ட் கமர்ஷியல் டைரக்டரா எங்க ranjith அண்ணன் வந்துடுவாரோன்ற பயத்துல எல்லாரும் கும்பலா சேர்ந்து அண்ணன் படத்தை ஓரம் கட்டியிருக்கீங்க. நீங்க எங்க அண்ணனோட காவியத்தை நசுக்குங்க, பிதுக்குங்க, என்ன வேணா பண்ணுங்க. ஆனா எங்களை மாதிரி யூடியூபர்ஸ் எங்க அண்ணனோட அருமை பெருமையெல்லாம் பேசி திரும்ப அந்த படத்தை வாழ வைப்போம்.
இந்த வெறுப்பேத்துற வேலை வேணாம், போடா.
அதுக்கப்புறம் 1000ல் ஒருவன் படத்துக்கு ஃபீல் பண்ண மாதிரி 10 வருஷம் கழிச்சு ஃபீல் பண்ணீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு தான் இப்பயே நாங்கள் உரிமை குரல் தூக்குறோம். ஆளாளுக்கு எங்க அண்ணனோட kavundampalaym படத்துக்கு செய்முறை செஞ்சுட்டு இருக்கீங்க. சரி, நம்ம பங்குக்கு செய்ய வேண்டிய செய்முறையை கரெக்டா செஞ்சுட்டு போயிடலான்னு வந்துட்டோம். அப்ப வீடியோக்குள்ள போலாமா?
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
படத்தோட ஸ்டார்டிங்லேயே அண்ணாச்சிக்கு 1000 பேருக்கு சமைக்கிற ஒரு ஆர்டர் கிடைக்குது. ஆனா அண்ணாச்சி கேன்டீன்ல இருந்த ஆளுங்களாம் 15 ரூபாய் அதிகமா சம்பளம் கொடுக்குறாங்கன்னு பொட்டி படுக்கலாம் கட்டிக்கிட்டு வேற கேன்டீனுக்கு வேலைக்கு போயிட்டாங்க. இன்னும் ஒரு மணி நேரத்துல 1000 பேருக்கு சமைக்கணும், எப்பறம் சமைக்க போறோம்னு அண்ணாச்சி தவிச்சிட்டு இருக்கும் போது தான் நம்ம தலைவனோட என்ட்ரி.
அழகா பிறந்தது ஏன் தப்பா? ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
என்ட்ரியில என்ன டைலாக் பேசுறதுன்னு தெரியாம இஷ்டத்துக்கு ஒண்ணு பேசி வச்சிருப்பாரு.
சரி வாங்க வாங்க வாங்க.
இல்லைங்கண்ணா, வாடான்னு சொன்னா தான் வருவனுங்க.
சரி, அவ தான் வாடான்னு கூப்பிடலையே, அப்படியே வீட்டுக்கு கிளம்பி போக வேண்டியதானே. வாண்டடா என்ட்ரி போடணும்னு முடிவாயிடுச்சு. அப்புறம் எதுக்கு இந்த அன்வான்ட் டைலாக்? பாக்கியலட்சுமி சீரியல்ல பாக்கிய கூட ரொமான்ஸ் பண்ணும்போது கத்துக்கின வித்தியெல்லாம் இங்க இறக்குறேன்டான்னு 1000 பேருக்கு அரை மணி நேரத்துல அதுவும் கண்ணு கட்டிக்கிட்டு சமைச்சு முடிச்சிருப்பாரு.
இந்தா உப்பு உப்பு உப்பு.
என்னங்கண்ணா? ஓ உப்புங்களா? ஓ சரி சரி போட்டேனுங்க.
ஆமாண்டா.
ஏன்னா
குக்க டிஸ்டர்ப் பண்ணாதடா.
அது சரி, 5000 பேருக்கு 5 குண்டான வச்சு சமைக்கிற பாக்கியோட காதலன் இத கூட பண்ணலாம் எப்படி? அடுத்து ஹீரோயினோட அப்பாக்கு ஒரு என்ட்ரி, தாய் மாமனுக்கு ஒரு என்ட்ரி.
ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து ஐயாக்கு ஒரு செலவைக்கலாம்னு விருப்பப்படுறவங்க.
இல்ல உங்க ஐயா செலவைக்கிற அளவுக்கு என்ன சாதிச்சிட்டாரு?
This is an unwanted statement irrelevant to the current situation.
மாமனுக்கு கொடூரமான ஒரு சீன் வைக்கிறன்ற பேர்ல ரத்தம் தெறிக்க தெறிக்க ஒரு சீன் வச்சிருப்பாங்க.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
அண்ணனுக்கு கோழி குழம்பு சாப்பிடணும்னு ஆசை வந்துடுச்சு போல. அதை நேரடியா சொல்லாம கோவமா கோழி கழுத்தை திருக்கிற மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ்.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
ஹீரோ ஹீரோயினும் காதலிக்கும் போது சைட்ல காமெடியனுக்கும் ஒரு காதல் காட்சி போடுறது இல்ல, அந்த மாதிரி நாடக காதல் கதைக்குள்ள இன்னொரு குட்டி நாடக காதலை காட்டணுன்றதுக்காக ஒரு பொண்ணை புடிச்சிட்டு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சிறப்பான செருப்பு சீன்.
எத்தனை சாமி சொன்னேன்?
2750.
2750. நடந்தே வந்து வள்ளி கும்மி வடிக்கணும்னு வேண்டிக்கிறேன். இதை வாங்கிட்டு போய் வீட்டுக்குள்ளே வைக்க முடியும். வாசல்ல போட்டா வெய்யப்பட்டு வெடிச்சு போவே. மக்கி அதை வாங்கிக்கலாம் போ.
இப்படி செருப்பு வாங்கவே கஷ்டப்படுற இந்த பொண்ணை ஒருத்தன் காசுக்காக நாடக காதல் பண்ணி ஏமாத்திட்டானா.
அவன் என்ன காதலிச்சதே என் உடம்புக்கும் காசுக்கும் தான் என்னை துரத்தி விட்டப்பதாங்க தெரிஞ்சது.
இந்த பொண்ணோட செருப்பு கதை தெரிஞ்சதும் அந்த காதலனோட நிலைமை எப்படி இருந்திருக்கும். கல்யாண விஷயம் தெரிஞ்சதும் அவங்க அப்பா அவ்வளோ ஃபீல் பண்ணி கஷ்டப்பட்டு பேசிட்டு இருப்பாரு. ஆனா அந்த சீன்ல கூட குபீர்னு சிரிக்கிற அளவுக்கு டைலாக் எழுதியிருப்பாங்க.
அவன் மூஞ்சி பாருடி, வங்கோடக்காய்க்கு வார்னிஷ் அடிச்ச மாதிரி ஒரு முகரை. அவன் மண்டை புடிச்சுதா, மசுறு புடிச்சுதா, எதை புடிச்சிடி இவன் கூட வந்த?
இப்போ ஹீரோ ஹீரோயினோட நாடக காதலுக்கு வருவோம். நம்ம அண்ணன் பேரு இந்த படத்துல குழந்தை. பேருக்கு ஏத்த மாதிரி அண்ணனை வெள்ளந்தியா காட்ட ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. லெஃப்ட் கண்ணு ரைட்டு கண்ணுன்னு அண்ணியோட ஒவ்வொரு பார்ட்டா டிகோட் பண்ணிட்டு இருந்த நம்ம அண்ணனுக்கு ஒரு வழியா அண்ணியோட தரிசனம் கிடைச்சிடுது. இங்கதான் ஒரு ட்விஸ்ட். அண்ணிய பார்த்து அண்ணன் தான் மயங்கிட்டாருன்னு நினைச்சோம். ஆனா அண்ணனோட அழகுல அண்ணி மயங்கி ஆரம்பத்திலே ஹார்டின் விட ஆரம்பிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் அண்ணி இம்ப்ரெஸ் பண்ற வேலையை அண்ணன் ஒன்னொன்னா பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவாரு. காலேஜ்ல அண்ணிய ஒரு ஆர்ட் வரைய சொல்லியிருப்பாங்க. அதுல அண்ணன் தெரியாம டீயை கொட்டி விடுவாரு. உடனே கையை வச்சு டீயை தொடக்கிறேன்னு பறக்கு பறக்குன்னு தேய்ப்பாரு. கவுத்து போட அந்த சாட்டை திறந்து பார்த்தா ஒரு அழகான ஆர்ட்டா மாதிரி இருக்கும். இதெல்லாம் குழந்தைங்க பார்த்தாலே குலுங்கி குலுங்கி சிரிக்கும். ஆடியன்ஸை எவ்வளவு முட்டாளா நினைச்சா இப்படிப்பட்ட சீன்லாம் தைரியமா எடுத்திருப்பாங்க.
சோதிக்காதீங்கடா.
சோதிக்காதீங்க.
அடுத்து டார்க் காமெடின்ற பேர்ல அண்ணன் பல ஏ கண்டென்ட்டை படத்துக்குள்ள உலா விட்டுருப்பாரு. அண்டர்வியருக்கு அடியில கிளிப் போடுறது, நைட்ல மாவு பேசுறது, செல்ல பேரை வச்சு விளையாடுறதுன்னு.
നിന്റെ പേരെന്താ?
குழந்தைங்க.
മലയാളത്തിൽ എന്താ മീനിങ്?
குஞ்சு.
എന്റെ പേരും കുഞ്ചാക്കും.
அப்படிங்களா? அட,
ഇവിടെ രണ്ട് കുഞ്ചുണ്ടല്ലോ.
இப்படிலாம் ஒரு பொண்ணை வச்சு ஏ கண்டென்ட் படம் பண்ணிட்டு பொண்ணுங்களை காப்பாத்த படம் பண்றேன்னு ஊருக்குள்ள புரட்சி பேசி திரியிறது. ஒருவேளை படத்துல கதை எங்கேன்னு எவனாவது கேள்வி கேட்டா அவனை ஆஃப் பண்றதுக்கு அண்ணன் பிளான் போட்டு இதெல்லாம் பண்ணிருப்பாரோ?
டேய், என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாரு.
அடுத்து காலேஜ்ல நம்ம அண்ணி ஒரு பெரிய தீ விபத்துல மாட்டிப்பாங்க. அந்த டேபிள்ல டீ கப்பை தவிர தீ பிடிக்கிற மாதிரி ஒன்னும் இல்ல. எரிஞ்ச அந்த ஒரு டீ கப்பை உதறி விட்டு அவங்களே தீ அணைச்சிருக்கலாம். இல்ல அது எப்படியாவது எரிஞ்சிட்டு போட்டோம்னு சொல்லிட்டு ஓடி கூட வந்திருக்கலாம். ஆனா ஏதோ ஒரு பெரிய தீ விபத்துல மாட்டிக்கிட்ட மாதிரி இவங்க அலறத்தோம், இவங்களை காப்பாத்த காலேஜ்ல இருக்க எல்லாரும் ஓடி வரத்தெல்லாம் பார்க்கும்போது டே டே முடியலடா. அந்த ஒரு பேப்பர் டீ கப்பை தட்டி விட்டு காப்பாத்தினதுக்கு எல்லாரும் ஒண்ணு கூடி அண்ணனை பாராட்டி தள்ளிடுவாங்க. அண்ணா அண்ணியை காப்பாத்திட்டாரு. அதுக்கப்புறம் என்ன, அது வந்து தொலைஞ்சிடும்.
I love you.
காதல் வந்ததும் என்ன கூடவே அதுவும் வந்துருமே, அதான் லவ் சாங். இந்த கொடுமையெல்லாம் பார்க்கும்போது ஒண்ணு தோணுச்சு,
கிழட்டு பயல, உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பார்க்கற?
இவங்க காதலிக்கிறது பாட்டு பாடுறதுலாம் கூட ஓகே, ஆனா அது என்ன எப்ப பார்த்தாலும் இந்த ஒரு வடையை சுடுறது.
நான் இது வரைக்கும் யார் கூடயும் பழகுனதில்ல. நான் பழகுன முதல் ஆம்பளை நீதான்.
அப்ப உங்க அப்பா மாமன்லாம் யாரு?
உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா.
எண்ணி 4 நாள் கூட காதலிச்சிருக்க மாட்டாங்க. அதுக்குள்ளே அண்ணன் நானியும் வீட்டை விட்டு அபேஸ் ஆயிருப்பாங்க. நாலே நாள்ல பொண்ணை கூட்டிட்டு ஓடுறதுக்கு பேரு தெய்வீக காதல், மத்தவங்க பண்றதுலாம் நாடக காதல்ல.
அட சும்மா இருமா.
அண்ணனும் அண்ணியும் இடைவிடாது ஓடிட்டு இருக்க டைம்ல நம்மளுக்கு ஒரு இடைவேளை. ஓடி போறதுலயும் ட்விஸ்ட், ஓடி போனதுக்கு அப்புறமும் ட்விஸ்ட். ஆனா அதை இடைவேளைக்கு அப்புறம் பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்க தமிழ் ஃபேக்டோட இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணலையா? அப்ப மறக்காம Tamil_factன்ற இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே வெண்ணிலா_கவினிலாங்கிற என்னோட ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. 4 நாள் கஷ்டப்பட்டு காதலிச்சு கார்லாம் வாடகைக்கு எடுத்து எங்க அண்ணன் ஆசாசியா அண்ணி கூட வாழலான்னு வந்தா அப்ப அண்ணி வைப்பாங்க பாரு ட்விஸ்ட்.
சாரிடா.
என்
நான் உன்னை லவ் பண்ணல.
சோலி முடிச்சு.
வேற ஒருத்தரை விரும்புறேன்.
ஏண்டா அப்ப நாடக காதல் பண்ணது அண்ணி தானா?
என் குழந்தை, நான் தப்பு பண்ணிட்டேனா?
பண்றது மோசம், இதுல பாசம் வேற.
இவங்க சொன்னதை கேட்டு அண்ணன் பொளிச்சு நாள் அற விடுவாருன்னு பார்த்தா பொத்னா போல உட்காந்து பஞ்சு பேசிட்டு இருப்பாரு.
ஆனா நீங்க என்ன குழந்தையாவே ஆக்கிட்டீங்க.
எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒரு உருட்டு உருட்டுவாங்க பாருங்க, அப்படியே அந்த லாட்ஜே ஆடி போயிருக்கும்.
இதான் குழந்தை, எனக்கு உன்கிட்ட ரொம்ப பிடிக்கும். உன்ன மாதிரி மனசு இந்த உலகத்துல வேற யாருக்குமே வராது.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
பூவே உனக்காக விஜய் மத்திய எங்க அண்ணனும் அண்ணி காதல சேர்த்து வைக்க அவங்க ஆளை தேடி போவாரு. அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அண்ணியோட காதலனும் அவன் கூட இருக்கவனும் காவாலி பையன்னு அண்ணனுக்கு தெரிய வருது. அவனுங்க கிட்ட இருந்து தப்பிச்சு மூச்சு முட்டை ஓடி வந்து அண்ணன் அண்ணி கிட்ட உண்மையை சொல்லான்னு போறப்போ அங்க ஒரு ட்விஸ்ட்.
வாங்க, எனக்கு நீங்க தானுங்க மணி முக்கியம். அவங்க பேசுற பேச்செல்லாம் பயமா இருக்குதுங்க மணி. ஒரு நிமிஷம் இங்க இருக்கக்கூடாதுங்க மணி, நாம போயிட்டே
அதுக்கப்புறம் என்ன, 3 பேரும் ஒரே ரூம்ல ஒன்னா வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
என் லவர் சார். அப்ப இந்த பையன் அவளோட லவர் சார்.
அண்ணியோட காதலன் எப்படியாவது அண்ணனை வெளியே அனுப்பி கொஞ்ச நேரம் ஜாலியா ஜல்சா பண்ணலாம்னு நினைப்பாரு. ஆனா அண்ணன் எனக்கு முத்தம் கொடுத்தவள வேற யாருக்கும் கொடுக்க விட மாட்டேன்னு கஷ்டப்பட்டு அந்த ப்ராஜெக்டை டிராப் பண்ணுவாரு.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
இப்படி அவன் ரொமான்ஸுக்கு எடுத்து விட்டு அவனை பக்கத்துலயே வச்சுக்கிட்டு இதுங்க ரெண்டும் பண்ற அட்ராசிட்டிஸ் இருக்கே.
என்ன இது?
பாவம் அவனும் எவ்வளவு நேரம் தான் கண்டுக்காத மாதிரியே வருவான். காவாலி பசங்க அண்ணியை விடணும்னா 5 கோடி கொடுக்கணும்னு அவங்க குடும்பத்தை மிரட்ட, அண்ணி குடும்பத்து ஆளுங்கெல்லாம் காரை எடுத்துக்கிட்டு சரக்கு புருக்குன்னு கிளம்ப, 5 கோடி வாங்க ஒருத்தன் ஆசை ஆசையா உச்சி மலையில ஒண்டியா நிக்க, அந்த பரபரப்பான சுச்சுவேஷன்ல கூட இதுங்க பண்ற வேலையை பாருங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்.
இதுங்க பண்ற ரொமான்ஸ கூட சகிச்சுக்கலாம். அதை பார்த்துட்டு காவாலி கேங்கோட தலைவன் காதலனுக்கு கொடுக்குற அட்வைஸ் இருக்கே.
நம்மெல்லாம் மாட்டுக்கறி தின்னு வளர்ந்த உடம்புடா. வலைய விரிச்சிட்டோம், மீனை புடிச்சிட்டோம், சமைச்சு திங்கிறதாண்டா புத்திசாலித்தனமே இருக்குது.
யாரா இவனுங்க?
புரிஞ்சுதா? மண்ணுல விவசாயம் பண்றது பெருசு இல்லடா, பொண்ணுங்க வயிற்றுல விவசாயம் பண்ணணும்.
எவன் பார்த்த வேலைடா அது?
அந்த டைலாக்ஸ் எல்லாம் எழுதுனவன் கையில கிடைச்சான்.
அவனை இப்ப நான் பார்த்தேன்.
இந்த பக்கம் கல்யாணத்துக்கு கையெழுத்து போட போறாங்க, அந்த பக்கம் தாய் மாமா கேங்கோட என்ட்ரி. என்னடா நடக்க போகுதுன்னு நம்ம நகம் கடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க டைம்ல வச்சாங்க பாருங்க ஒரு ட்விஸ்ட்.
கொடுக்கணும் இல்லைங்க. ஆமாங்க.
ப்ளீஸ் மங்கனி, ப்ளீஸ்.
சேர்த்து வைக்கிறதுக்கு இல்லைங்களா?
இல்லைங்க இல்லைங்க,
நாங்களே பொண்ணு மாப்பிள்ளை சேர்த்து வைக்கிற முடிவு பண்ணிட்டோம்.
No comments.
சிம்பிள் வேஸ்.
இப்படி தாங்க கொஞ்சம் கூட கெஸ் பண்ண முடியாத ட்விஸ்ட்லாம் படம் ஃபுல்லா போட்டு விட்டுருப்பாங்க. இப்ப சொல்லுங்க, விபி நெல்சன் லோகிலாம் அண்ணங்கிட்ட ட்விஸ்ட் வைக்கிறது எப்படின்னு கத்துக்கணுமா இல்லையா? அப்புறம் என்ன, அந்த காவாலி பசங்க அண்ணியை கடத்த அண்ணன் அண்ணியை காப்பாத்துன்னு ஆஸ் யூஷுவல் கிளைமேக்ஸ் தான். அவனே அமைதியா இருந்தாலும் இவனே வாண்டடா போய் வெட்டு வாங்கிக்கிறான்.
ஏய் வாடா, ஏய் வெட்டா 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 வெட்டா, ஏய் இப்ப வெட்டா வாடா, வெட்டா வெட்டா வெட்டா, ஏய் வெட்டா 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 இப்ப.
எரும மாடுகளா ஏன்டா கத்துறீங்க? குழந்தை தூங்குதுல, மெதுவா பேசுங்கடா.
கடைசியில அண்ணன் ஒரு பஞ்ச் பேசுவாரு பாருங்க, சும்மா அப்படியே புல் அரிச்சிடும்.
இனிமே இப்படி செய்யறவன் எவன்டா, அவனுங்களுக்கெல்லாம் நான் எவன்டா?
இவன்டா.
ஆமாடா இவன்டா.
என்ன டைலாக்கு! அதானே நாங்களும் சொல்றோம், இனிமேல் இப்படிலாம் படம் எடுக்கிறவன் எவன்டா, அவனுக்கு நாங்க தான் எமன்டா.
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
இந்த படத்தை தேட்டர் காரனும் ஓட்டல, டிஜிட்டல் காரனும் வாங்கல. சரி யூடியூப்லயாவது போட்டு விடலான்னு யூடியூப்ல அப்லோட் பண்ணி பார்த்தாரு. அப்போ ஒரு பையன் சீண்டலையே. காண்டன் எங்க அண்ணன் யூடியூப்லயும் படத்தை டெலீட் பண்ணிட்டு அமைதியா கிளம்பிட்டாரு. இதை விட கொடுமை என்னன்னா, எங்க அண்ணன் எடுத்த படத்துக்கு யூடியூப்ல ஒன் டேல 1.5K views தான். ஆனா அந்த படத்தை ட்ரோல் பண்ணி போடுற வீடியோஸ்க்குலாம் சும்மா வியூஸ் பிச்சுக்கிட்டு போகுது. இதை தான் நல்லது காலம் இல்லைன்னு சொல்லுவாங்க போல. இந்த சினிமாலாம் உனக்கு வேணானா, நீ திரும்பி பாக்கியாவுக்கு பாடி கார்டு வேலையை பார்க்க போயிடுனா. ஓகே, கஷ்டப்பட்டு இந்த கன்றாவிய 1க்கு 2 டைம் பார்த்து ரோஸ்ட் போட்டாச்சு. அடுத்ததா இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சீக்கிரமாய் வந்து உங்களை சந்திக்கிறேன். டாடா பை பை. உங்களின் Tamilfact.